புதினா கீரையின் அற்புதமான மருத்துவ குணங்கள் பற்றி நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். புதினா ஒரு மருத்துவ மூலிகையாகும். மருத்துவ குணங்களுடன் மிகுந்த மணத்தையும் இக்கீரை பெற்றுள்ளது. இதன் அற்புதமான மருத்துவ பயன்களை தெரிந்து கொண்டால் இதை நீங்கள் தினமும் உணவில் சேர்த்துக் கொள்வீர்கள். 100 கிராம் புதினா சாறில் உள்ள சத்துகள் பற்றி பார்ப்போம். இதில் நீர்ச்சத்து 85%, மாவு பொருள் 6%, புரதம் 4%, கொழுப்பு 0.5%, தாது உப்புக்கள் 1.6%, கால்சியம் 0.2%, பாஸ்பரஸ் 0.08%, இரும்புத்தாது 15.6 யூனிட், வைட்டமின் ஏ 2700 யூனிட் ஆகியவை அடங்கியுள்ளன. அசைவ உணவு மற்றும் கொழுப்பு பொருட்களை எளிதில் ஜீரணமாக்குகிறது புதினா. இரத்தம் சுத்தமாகும், வாய் நாற்றம் அகலும், பசியை தூண்டும், மலச்சிக்கல் நீங்கும். பெண்களின் மாதவிலக்கு பிரச்சனைகள் தீர புதினாக்கீரை உதவுகின்றது. ஆண்மை குறைவை நீக்கி முழுமையான இல்லற இன்பத்தை அனுபவிக்கவும் புதினாக்கீரை உதவுகின்றது. வயிற்றுப்புழுக்களை அழிக்க இது உதவுகின்றது. புதினாக்கீரை சாப்பிட்டால் வாயு பொறுமல், வாய்வு தொல்லை, நெஞ்சு எரிச்சல், அமிலத்தன்மை விலகும். உடல் தொப்பை பருமன் குறைகிறது. அழிந்த திசுக்கள் புதுப்பிக்கப்படும். சளி, இருமல், மூக்கடைப்பு, ஆஸ்துமாவிலிருந்து நிவாரணம் கிடைக்கும். உலர்ந்த புதினாக்கீரையை பொடி செய்து பல் துலக்கினால் பல் தொடர்பான அனைத்து நோய்களும் உடனே குணமாகும். பச்சையாக மென்று புதினாக்கீரையை சாப்பிட்டால் பல் ஈறுகள் பலம் பெறும். பல் தொடர்பான நோய்கள் ஏற்படாமல் முன்கூட்டியே தடுக்கலாம். மேலும் கீரையை மெல்லுவதால் நாக்கில் உள்ள சுவை நரம்புகள் மீண்டும் சக்தி பெறுகின்றன. இதனால் இனிப்பு, உரைப்பு போன்ற எல்லா விதமான சுவையுள்ள உணவு வகைகளையும் நன்கு ருசித்து சாப்பிட முடியும். தசைவலி, நரம்பு வலி, தலைவலி, கீழ்வாத வலிகளுக்கு புதினாவை நீர்விடாமல் அரைத்து வலியுள்ள இடங்களில் பற்று போட்டால் வேதனை குறையும். ஆஸ்துமாவையும் புதினா கீரை கட்டுப்படுத்துகின்றது. மஞ்சள் காமாலை, வாதம், வறட்டு இருமல், சோகை, நரம்பு தளர்ச்சி ஆகியவற்றிற்கும் புதினாக்கீரை சிறந்த மருந்தாக பயன்படுகிறது. முகத்தில் பருக்கள் உள்ளவர்களும் வறண்ட தோல் உள்ளவர்களும் இரவில் படுக்கைக்கு செல்லும் போது புதினாக்கீரையை சாறாக்கி அதை உடலிலும் முகத்திலும் தடவி வர பருக்கள், வறண்ட தோல் சரியாகும். புதினாவை நிழலில் காய வைத்து பாலில் சேர்த்து கொதிக்க வைத்து அருந்தி வந்தால் உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். வயிற்றுப்போக்கு ஏற்பட்ட சமயம் புதினாக்கீரை துவையலை சாதத்துடன் சேர்த்து சாப்பிட்டு வந்தால் வயிற்றுப்போக்கு நிற்கும். புதினாக்கீரை கர்ப்பிணிகளின் வாந்தியை நிறுத்த ஒரு கைகண்ட மருந்தாக இருந்து வருகிறது. புதினாவை நிழலில் உலர்த்தி வைத்து கொண்டு நீர் சேர்த்து 30 மில்லி முதல் 60 மில்லி வரை கொடுத்து வந்தால் காய்ச்சல் தணியும். மூச்சு திணறல் நிற்க புதினா இலையை சிறிதளவு எடுத்து 3 மணி நேரம் தண்ணீரில் ஊற வைத்து பின் இந்த நீரை குடித்தால் மூச்சு திணறல் நீங்கும். புதினா சாறு, பூண்டு சாறு, எலுமிச்சை சாறு இவைகளை கலந்து கூந்தலில் தடவி ஊற வைத்து சிறிது நேரம் கழித்து அலசினால் பொடுகு மறைந்துவிடும். கூந்தலும் பட்டு போல் பளபளக்கும்.
புதினா இலையை நிழலில் காய வைத்து ஒரு பிடி அளவு 1 லிட்டர் நீரில் காய்ச்சி வேளைக்கு 50 மில்லி லிட்டர் வரை குடிக்க கொடுத்தால் காய்ச்சல் குணமாகும். தலைவலி குணமாக புதினா எண்ணெயை வலியுள்ள பகுதியில் மேல் பூச்சாக பூச வேண்டும். இரவில் படுக்கும்போது தடவி கொண்டு உறங்க நல்ல பலன் தரும். புதினாவை துவையல் செய்து சாதத்துடன் சாப்பிட்டு வர வயிற்றுப்போக்கு, வயிற்றுப்பொருமல், வயிற்றுவலி, செரியாமை ஆகியவை தீரும். புதினா கீரையை கஷாயமாகவோ சூப்பாகவோ தயாரித்து குடித்து வந்தால் இதயம் சம்பந்தமான நோய்களிலிருந்து நிவாரணம் கிடைக்கும். புதினா கீரையை துவையலாக செய்து சாப்பிட்டு வந்தால் பெண்களின் மாதவிலக்கு கோளாறுகள் குணமாகும். புதினா கீரையை அடிக்கடி சாப்பிட்டு வந்தால் உடலில் உள்ள இரத்தம் சுத்தமாவதோடு புதிய இரத்தமும் உற்பத்தியாகும்.